வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். காலையிலேயே சொல்லியிருந்தோம் இன்னைக்கு தங்கத்தோட விலை கடுமையாக சரின்ட்டு. அதற்கு தகுந்தாற்போல் தங்கத்தோட விலை வரலாறு காணாத அளவுக்கு ஒரே நாளில் சரிஞ்சிருக்க விலை. வெள்ளியோட விலை இதற்கு மாறா வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன? மேலும் தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உச்சத்தை தொடர்ந்தால வரலாறு காணாத தொடர்ந்து சரியுமாங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. ஒரே நாளில் நூற்றி எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நான்காவும், சவரன் விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் சவரனுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியோட தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டா இருக்கு. பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வீழ்ச்சியோட ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாகும். நூறு கிராம் பன்னெண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. ஒரே நாளில் பதினெட்டாயிரம் விலை சரிவோட பன்னெண்டு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்து நானூற்றி இருபத்தி ஐந்தாக காணப்பட்டது. நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற சரிவோட பதினோராயிரத்தி இரநூத்தி அறுபதாம். எட்டு கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூறாக காணப்பட்டது. நம்மளுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய் வரலாறு காணாத சரிவோட தொண்ணூறாயிரத்தி எண்பதாம். பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து இரநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து அறநூறு ரூபாயாக காணப்படுது. நூறு கிராம் பதினோரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறாக காணப்பட்டது. பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட பதினோரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் சரியாமிச்சிச்சு. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்க போது இதை பத்தி டீட்டெயிலாக வீடியோட முடிவில் பார்க்கலாம். எட்டு கிராம் மேற்கொண்டு தொண்ணூறாயிரத்திலிருந்து எண்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் மீதம் இருக்க நாட்களில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பதாம். எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஆயிரம் அப்படிங்கிற வீழ்ச்சியோட எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம். பத்து கிராம் தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி முந்நூறாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு எழுபத்தி நான்காயிரத்திலிருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் ஒரே நாள் நம்மளுக்கு கடைசியாக அறுபத்தஞ்சு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்பட்டது. இதன் காரணமாகவே இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது தாறுமாறான சரிவுல காணப்படுது. அதே வேளையில இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க பார்க்க வேண்டியதுன்னா, மேலும் தொடர்ந்து இன்னைக்கும் உலக சந்தையில தங்கத்தோட விலை சரிஞ்சிட்டு இருக்கு. இப்படி உலக சந்தையில தங்கத்தோட விலை தாறுமாறா சரிறப்ப நம்ம மற்ற எதையுமே பார்க்க தேவையில்லை. ஏன்னா இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்ப தங்கத்தோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி ரொம்பவே உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம்.
பத்தாயிரம் பதினைந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சிலேயே ஒரு அளவை தாண்டி நம்ம உயர்ந்துருச்சுன்னு அப்படின்னு சொல்ல முடியும் கடந்த இரண்டு மாதங்கள்ல.